நம்ம சேனலில் வீடியோ போட்டோடனே உங்களுக்கு மெசேஜ் வரணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ரைட் சைடில் இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் வரும், அதையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மெசேஜ் தவறாமல் வரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வணக்கம் நண்பர்களே. ஒரு காட்டில் கரையான்கள் ஒன்று கூடி ஒரு புற்றை கட்டுவது என்று தீர்மானித்தன. அதற்கான இடத்தையும் தேர்வு செய்தன. புற்றுக்கு உகந்த மண்ணை தேர்ந்தெடுத்து புற்றை கட்டத் தொடங்கின அந்த கரையான்கள். அந்த இடத்திற்கு ஒரு பாம்பும் வந்தது. கரையான்கள் கடுமையாக வேலை செய்வதை பார்த்தது. அன்றிலிருந்து கரையான்களை வேலை செய்யும் இடத்திற்கு வந்து வருவதும் வேடிக்கை பார்ப்பதுமாக வழக்கமாக வைத்திருந்தது அந்த பாம்பு. இப்படியே ஒரு வருட காலமும் சென்றது. கரையான்கள் அனைத்தும் சேர்ந்து ஒரு புற்றை கட்டி முடித்தன. அடுத்து பாம்பு பேசியது. கரையான்களே, நீங்கள் கட்டிய புற்று அருமையாக இருக்கிறது. நான் ஒரு முறை மட்டும் உள்ளே சென்று பார்க்கட்டுமா என்று கேட்டது. கரையான்களும் சம்மதித்தன. பாம்பு புற்றுக்குள்ளே உள்ளே சென்று பார்த்தது. பாம்பு வெளியே வரும் என்று கரையான்கள் காத்திருந்தன. ஆனால் வெளியே வரவே இல்லை. கரையான்கள் வெளியிலிருந்து பாம்பை கூப்பிட்டன. புற்று வசதியாக இருக்கிறது, இது இனி என்னுடைய புற்று. வேண்டுமென்றால் நீங்கள் இன்னொரு புற்றை கட்டிக்கொள்ளுங்கள். இங்கிருந்து கிளம்புங்கள் முதலில். இல்லையென்றால் என்னுடைய விஷத்துக்கு நீங்கள் இரையாவீர்கள் என்று பாம்பு மிரட்டியது. சோகத்தோடு கிளம்பிய கரையான்கள் வழியில் சாதுவை சந்தித்தது. நடந்தவற்றையெல்லாம் சொல்லி வருத்தப்பட்டன. சாது பாம்பிடம் நான் பேசுகிறேன் என்று பேசினார். பாம்பே, புற்றை உருவாக்கி கொள்ளும் ஆற்றல் உனக்கு இல்லை. அடுத்தவனுடைய உழைப்பை திருடுகிறாயே. அடுத்தவனுடைய உழைப்பை பலத்தால் பெறுவது நியாயமல்ல என்றார் சாது. அதற்கு பாம்பு பதில் சொன்னது. சாதுவே, உலகத்தில் பலவான்கள் வைத்ததுதான் தர்மம் சட்டம் என்பது உங்களுக்கு தெரியாதா? நான் வலிமையானவன், நியாயத்தை எதிர்பார்ப்பது முட்டாள்தனம் என்று சொல்லிவிட்டு நகர்ந்தது. கரையான்கள் அழுது கொண்டே அந்த இடத்தை விட்டு நகர்ந்தன. சாதுவும் நகர்ந்தார். சில மாதங்கள் சென்றன. பாம்பு தன்னுடைய குடும்பத்தோடு புற்றில் வசித்து வந்தது. ஒரு நாள் பாம்பு தனது குட்டிகளோடு புற்றுக்கு வெளியே உலவிக் கொண்டிருந்தது. அப்போது அங்கு வந்த பருந்து ஒன்று பாம்பை கொத்தி கொண்டு பறந்தது. குட்டிகள் எல்லாம் கதறின. வானத்தில் பறந்து கொண்டிருந்த பருந்து பொத்தென்று பாம்பை கீழே போட்டது. பாம்பு விழுந்த இடம் சாதுவின் ஆசிரமா வாசல். உயிர் பிரியும் தருவாயில் சாதுவிடம் பேசியது பாம்பு. சாதுவே, நான் இல்லாமல் குட்டிகளால் வாழ முடியாது. ஆகவே என்னை காப்பாற்றுங்கள் என்று பாம்பு கெஞ்சியது. அதற்கு சாது சொன்னார், பாம்பே, விதி சொல்லிக் கொடுக்கும் பாடம் ஒன்றை தெரிந்து கொள். வலிமை பலம் என்பது நிரந்தரம் அல்ல. இவற்றையெல்லாம் பலமாக உணர்கிறாயோ அவற்றையெல்லாம் நாளை பலவீனமாக உணர்வாய். அதே போல இன்று பலவீனமாக பார்க்கப்படுபவை நாளை பலமாக மாறும் காலமும் வெகு தொலைவில் இல்லை. ஆகையால் பலவானாக இருக்கும்போது பக்குவமாக பிறருக்கு கெடுதல் செய்யும் பழக்கம் இல்லாதவனாகவும் வாழ்ந்திருக்க வேண்டும்.
ஆனால் நீ அப்படி வாழவில்லை. கரையான் என்ற வலிமையில்லாத எதிரியை நீ தேர்ந்தெடுத்தாலும் பருந்து என்ற பலமான எதிரிக்கு பதில் சொல்லும் நிலைக்கு காலம் உன்னை தள்ளியிருக்கிறது. பாம்பே, நிதர்சனமான ஒரு உண்மையை தெரிந்து கொள். நாளை உனக்கு கிடைக்கும் தண்டனைக்கு உன்னை தயார்படுத்துவதே இன்று பலத்தை நம்பி நீ செய்யும் அராஜகங்கள். அடுத்தவனை வருத்தி அதை ரசிக்கும் உன்னுடைய குணத்தை இந்த உலகம் வேண்டுமானால் மறந்து போகலாம். ஆனால் நீ கீழே விழும்போது காலம் அதை உன் நினைவில் கொண்டு வரும். அப்போது அதை தாங்கும் சக்தி உனக்கோ உன் சந்ததிகளுக்கோ இருக்காது. உன்னுடைய சந்ததிகள் உன் பாவத்தை பங்காக பிரித்து கொள்வார்கள் என்று சொல்லிவிட்டு சாதுவும் சென்றார். அதற்கு பிறகு பாம்பு என்ன செய்தது என்பது நமக்கு முக்கியமல்ல. காரணம், காலம் அதை தன் பிடியில் எடுத்துச் சென்று விட்டது. பலம் பொருந்திய ஒருவனின் அராஜகம், அகந்தை, கோபம் ஆகியவற்றை நினைக்கும்போது பகவத்கீதையில் 7வது அத்தியாயம் 16வது ஸ்லோகம்தான் நம் நினைவுக்கு வருகின்றது. இது உண்மையிலுமே ஒரு அருமையான ஒரு மோரல் ஸ்டோரின்னு சொல்லலாம். அதாவது கரையான்கள் புற்று கட்டி முடித்த உடனே அந்த பாம்பு போய் உட்காந்துக்கிட்டு நான் இங்கேருந்து போக மாட்டேன், நீங்களாம் போயிடுங்க, விஷத்தை வந்து கக்கி உங்களெல்லாம் கொன்னுடுவேன்னு சொல்லி மிரட்டி அவங்கள எல்லாத்தையும் வந்து விரட்டி அடிச்சிடுச்சு. அதே பாம்பு இன்றைக்கி பருந்து தூக்கி கொண்டு போய் வானத்துலேருந்து கீழே போட்டு உயிர் போகிற தருவாயிலே இருக்குது. அப்போது அந்த பாம்பு நினச்சிருக்கோம், நம்ம பலமான ஆள், நம்மளை யாரும் எதிர்த்து ஒன்றும் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு. என்றைக்குமே அந்த அநாகரிகம், அந்த அவங்காவம் யாருக்குமே இருக்கவே கூடாது. அப்படி நமக்கு தலக்கணம் அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா நாளைக்கு நமக்கு ஒரு ஆபத்து ஏற்படும் போது யாரும் கூட வரமாட்டாங்க. இதை நல்லா ஒரு ஸ்டோரி மூலிமா சொல்லியிருக்காங்க. இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். முடிந்தளவுக்கு இந்த வீடியோ மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்.